வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம்.
அன்பர்களே, இன்று அந்த தேவைகளை நாம் அனுபவம் செய்யும் வகைகள் என்ற ஒரு சிந்தனை. தேவைகள் என்பது இந்த உயிரினம் அனைத்திற்கும் பொதுவானதாக maharishi அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். அதாவது இந்த உடலோடு உயிர் இணைந்து வாழ வேண்டும் என்பதுதான் இந்த தேவைகள் என்பதின் நோக்கம். அப்ப அந்த தேவைகளை தேவைகளின் அடிப்படையில் வாழ்தல் என்று ஒரு பகுதி, சௌகரியத்துக்காக அனுபவித்தல் என்று ஒரு பகுதி. இதை கூட எப்படி பார்க்கலாம்னா, சௌகரியத்துக்காக அனுபவித்தல் என்பது என்று ஒன்றாகவும், சௌகரியமாக அனுபவித்தல் என்று ஒன்றாகவும் இரண்டாக பிரித்து பார்க்க வேண்டும் என்று தோன்றுகிறது. அப்படின்னா சௌகரியத்துக்காக என்று அதை பார்க்கும் பொழுது அதுல என்ன வருது அப்படின்னு சொன்னோம்னா, ஒவ்வொரு மனிதனுடைய வயது, அவனுடைய உடலின் நிலை, அவருடைய வேலை பார்க்கும் அந்த வேலையின் தன்மை, அவர் இருக்கக்கூடிய சீதோஷண தட்பவெப்ப சூழ்நிலை, இது மாதிரி பல காரணங்களை வைத்து நாம் இந்த தேவைகளை சௌகரியத்திற்காக அனுபவித்தல் என்று அது மாறுபடலாம். அதாவது ஒரு பதினைந்து வயதில் இருப்பவர்களோட தேவையை பூர்த்தி செய்து கொள்வதற்குரிய சூழ்நிலையும், அதே ஒரு எழுபது வயது முதியவர் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளக்கூடிய நிலையும் ஒரே மாதிரி இருக்காது.
அப்ப அந்த இடத்துல சௌகரியத்துக்காக இது ஒண்ணு. இன்னொன்னு, இப்போ நாம் ஏதோ இதெல்லாம் அதிகமான நிலையில் பயன்படுத்தி ஒரு உடல் நலம் குன்றி இருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்ப அந்த இடத்துல தேவைகளை தேவையின் அளவில் என்று நாம் பார்க்க முடியுமானா முடியாது. அப்ப என்ன பண்ண வேண்டியிருக்கிறது? சௌகரியத்துக்காக அந்த நோயிலிருந்து வெளியே வருவதற்காக எந்த நிலையில் நாம் அந்த தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டுமோ என்று பார்த்தால் அந்த சௌகரியத்துக்காக என்று ஒரு நிலை ஒன்று வருகிறது. அந்த நிலை மாற்றித்தான் ஆக வேண்டும். அதில் மாற்றம் இருக்கத்தான் செய்யும். அது ஒவ்வொரு மனிதனுக்கும் மாறுபடும். ஆனால் சௌகரியத்துக்காக என்ற சூழ்நிலையை இல்லாமல் கூட சமுதாயத்திலே சௌகரியமாக அனுபவித்தல் என்று ஒன்று இப்பொழுது இருக்கிறது. அது எதை அடிப்படையாக கொண்டு அது உயர்கிறது, மலர்கிறது என்று பார்த்தால், ஒவ்வொருவரும் அவரிடம் இருக்கக்கூடிய பொருளாதார வசதிகளுக்கு தகுந்தாற் போல அது மாறுபடுகிறது. அப்ப நம்மளுடைய பொருளாதாரம் அதிகமாக இருக்கிறது என்று சொன்னால், சௌகரியத்துக்காக எந்த சூழ்நிலையும் இல்லை என்று சொன்னாலும் நாம் சௌகரியமாக என்று அதை அனுபவிக்கக்கூடியதை பார்க்கிறோம். அப்ப அந்த இடத்தில் கூட நாம் அந்த கர்ம வினையாக மாறக்கூடிய ஒன்றை பார்க்கிறோம். அப்ப சௌகரியமாக அனுபவிக்கக்கூடியதில் கூட ஓரளவுக்கு கர்ம வினை வரும். ஏன் என்று சொன்னால், இந்த சௌகரியமாக அனுபவித்தல் என்கிற ஒரு நிலையை கொஞ்சம் நம்ம நம்ம ஆழ்ந்து சிந்தித்து பார்க்க வேண்டும். இப்போ ஒருவர் அவரது உடல் வயதுக்காக சூழ்நிலைக்காக அவர் சௌகரியமாக அனுபவிக்கக்கூடியதை இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மக்கள் பார்த்து ஏதாவது ஏக்கம் கொள்வார்களா அல்லது பொறாமை கொள்வார்களா, அப்படி பார்ப்பார்களா என்று பார்த்தால் பார்க்க மாட்டார்கள். அப்ப இன்னைக்கு ஒருத்தருக்கு ஒரு வயது அதிகம் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காகவும் அவருடைய பணி நிமித்தம் காரணமாகவும் அவருக்கு இந்த சௌகரியம் இல்லை என்று சொன்னால் அவருக்கு ஒரு பாதிப்பு ஏற்படும் என்ற ஒரு நிலையில் அந்த சௌகரியத்தை அவருக்கு கொடுக்கும் பொழுது அவர் ஒரு ஒரு நோக்கத்தின் அடி பர்பஸின் அடிப்படையில் அங்கே அது கொடுக்கப்படுகிறது, அனுபவிக்கப்படுகிறது என்ற போது அதை ஏக்கமாகவோ பொறாமையாகவோ சமுதாயத்தில் எந்த மனிதனும் பார்க்க கூடிய ஒரு சூழ்நிலை வராது. அப்ப அது கர்மவினையாக மாறாது. ஆனால் அதே சௌகரியமாக அனுபவித்தல் என்று பார்க்கிற ஒரு நிலையில் அதை இவருக்கு இவருக்கு என்ன இப்ப இந்த வயசுல இவருக்கு இந்த இவ்வளவு சௌகரியம் தேவையா அப்படின்னு ஒரு பார்க்கக்கூடிய ஒரு நிலை வருகிறதுன்னு வச்சுங்க. அங்க என்ன வரும்? ஏக்கமான பார்வை என்றும் ஒன்று வரும். எப்படி நாம தேவை என்பதற்கே இல்லாமல் இருக்கிறோம், இங்கு இவருக்கு சௌகரியம் தேவையா என்று ஒரு ஏக்கமாக பார்க்கக்கூடியதோ பொறாமையாக பார்க்கக்கூடிய ஒரு பார்வை எப்பொழுது வருகிறதோ அப்பொழுது அது கர்ம வினையாக மாறிவிடும். அப்ப அந்த சௌகரியம் அப்படிங்கிறத ரொம்ப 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 அதை நல்ல ஒரு ஆழ்ந்து சிந்தித்து உணர வேண்டிய ஒரு இடமாக இருக்கிறது. ஆனால் இப்பொழுது ஆன்மீகத்தில் நம்ம பேசும் பொழுது சௌகரியமாக வாழ்றதுல ஒன்றும் தவறில்லை என்று சொல்லக்கூடியதை பார்க்கிறோம். அது ஏன் அப்படின்னு சொன்னோம்னா, இன்னைக்கு சமுதாயத்தில் ஓரளவுக்கு பொருளாதாரம் வளர்ந்து விட்டது. maharishi சொன்ன மாதிரி இன்று பொருள் வறுமை என்பது இல்லை. அப்படி இருக்கும்போது ஓரளவுக்கு எல்லோருக்கும் பொருள் கிடைக்கிறது என்று சொல்லும் பொழுது அந்த சௌகரியம் ஒரு நிலையில் கூடும்போது அது ஏக்கமாகவோ பொறாமையாகவோ பார்க்கப்படுவது இல்லை. அதில் அளவு கூடும் பொழுது அந்த சௌகரியம் என்பது என்னிடம் இருக்கக்கூடிய பொருளாதாரத்துக்காக என்று கூடும்போது அங்கு அது கர்ம வினையாக மாறும். அதில் வரக்கூடிய கர்ம வினை கூட நாம் பிராயச்சித்தம் செய்து கழித்து விடக்கூடிய அளவில் இருக்கும். ஆனால் அந்த மூன்றாவது நிலை என்று இருக்கிறதே, தேவைகளை ஆடம்பரத்துக்காக அனுபவித்தல் என்ற ஒரு நிலை இருக்கிறதே, அது முழுக்க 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 அதீத கர்ம வினையாக மாறும். அப்ப என்ன ஆகுதுன்னா, இந்த ஆடம்பரமாக அனுபவித்தல் என்ற ஒரு நிலைக்கு நாம் எவ்வளவு தேவைகளை கூட்டுகிறோமோ அந்த பொருள் முழுவதும் இந்த சமுதாயத்தில் ஈகையாக மாற வேண்டிய பொருள். நாம் இயற்கை நமக்கு அந்த ஆடம்பரமாக வாழ்வதற்குரிய அந்த பொருளாதாரத்தை நமக்கு கொடுத்திருக்கிறது என்று சொன்னால், அது எப்படி எதற்காக கொடுத்திருக்கிறது என்று சொன்னால், அது ஏற்கனவே இருக்கக்கூடிய சஞ்சித கர்மத்தை கழிப்பதற்கான ஒரு வசதியை நமக்கு இயற்கை ஏற்படுத்தி இருக்கிறது என்ற ஒரு பார்வையில் நாம் பார்த்தோம் என்று சொன்னால், அது முழுக்க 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 ஈகையாக மாற்றிக்கொள்ள வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. அதற்குரிய வாய்ப்பு நமக்கு கிடைத்திருக்கிறது. இயற்கை நமக்கு அப்படி ஒரு பெரிய ஒரு கொடையை கொடுத்திருக்கிறது. நாம் வாழ்க்கையிலேயே அந்த வாய்ப்பை தவற விட்டு கொடுக்கிறோம். எப்படி ஆடம்பரமாக வாழ்வது என்ற ஒரு நிலைக்கு எங்கு போகிறோமோ அங்கு நமக்கு கொடுத்த வாய்ப்பை நாம் நழுவ விட்டு விட்டோம். இந்த சஞ்சித கர்மத்தை குறைத்து நமது சந்ததிகளுக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை அமைத்துக் கொடுக்கக்கூடிய ஒரு நிலையை மாற்றிவிட்டோம். ஆக இப்ப இந்த ஆடம்பரம் என்பதும் கூடாது. அதே சமயத்தில் தேவைகளை நிறைவு செய்யாமல் இருத்ததும் கூடாது. கஞ்சத்தனம் என்பதும் கூடாது. ஆனா maharishi சொல்லுவாங்க, கஞ்சத்தனம் என்பது வேறு, சிக்கனம் என்பது வேறு என்று சொல்வார்கள். தேவையை தேவைக்கு செய்யாமல் இருப்பது கஞ்சத்தனம், தேவையில்லாததை செய்யாமல் இருப்பது சிக்கனம் என்று சொல்வார்கள். அப்ப அந்த அடிப்படையிலே இந்த மூன்றையும் ஆய்ந்து பார்க்கும் பொழுது கர்மவினை எங்கு தொடங்குகிறது என்று சொன்னால், இந்த தேவையை மீறுகிற இடத்தில் தான் கர்மவினை தொடங்குகிறது. இந்த தேவைகள் மீறி அது ஆடம்பரமாக மாறும் பொழுது கர்மவினை அதீத கர்மவினையாக மாறுகிறது. இன்றைக்கெல்லாம் எல்லா மனிதர்களுக்கும் இந்த சமுதாயத்தில் ஆடம்பரமாக வாழ்பவர்களை பார்த்து பார்த்து, ஏன்னா இன்னைக்கு கம்யூனிகேஷன்ல எல்லாம் தெரிஞ்சு போகுது, யார் யார் எப்படி இருக்காங்கிறது தெரிந்து போகிறது. இப்பொழுது இன்னொன்று இருக்கிறது, அந்த சௌகரியத்துக்காக வாழ்பவர்கள் யாரும் அதை ஆஹ் எதில் எடுத்து போடுறதில்ல, ஸ்டேட்டஸ்ல வச்சு காமிக்கிறது இல்லை. நம்ம ட்ரெண்டிங்காக போட்டு அதில் வெளியில காண்பிப்பது இல்லை. அந்த ஆடம்பரமாக வாழுகிறதை அவங்க என்ன பண்றாங்க, அதை இதில் வச்சு எல்லோருக்கும் காண்பிக்கக்கூடிய நிலை வருகிறது. அப்படி வரும் பொழுது அதை பார்த்து எல்லோரும் இன்றைக்கு ஆடம்பரமான வாழ்க்கையே வாழ வேண்டும் என்ற ஒரு நிலைக்கு ஓடிக்கொண்டிருப்பதை பார்க்கிறோம். அப்ப என்ன ஆகிறது என்று சொன்னால், கர்மவினையை அதீதமாக கூட்டிக் கொள்ளக்கூடிய நோக்கத்திலேயே மனிதன் இப்பொழுது அதற்காகவே வாழுகிறான் என்ற ஒரு நிலையை பார்க்கிறோம். இந்த நிலை இப்படியே சென்று கொண்டிருந்தால் கர்மவினையினுடைய அந்த தொகுப்பு, கணம், அடர்த்தி இன்னும் அதிகமாகி அதிகமாகி வரும் சந்ததிகள், வருங்கால சந்ததிகள் இன்னும் அதீதமான துன்பத்தை அனுபவிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். அதற்குள்ளாக இந்த தேவைகள் மூன்று என்பதை, எது தேவை, அதை எப்படி அனுபவிக்க வேண்டும் என்பதை ஆழ்ந்து சிந்தித்து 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 இன்னும் விளக்கமாக இந்த சமுதாயத்துக்கு எடுத்து சொல்ல வேண்டியது நமது கடமை. முதலில் நமது குடும்ப உறுப்பினர்களுக்கு எடுத்துச் செல்வோம், அதன் பிறகு இதை சமுதாயத்துக்கு எடுத்துச் செல்வோம். வாழ்க வளமுடன்.